ஒருவரை ஒருவர் எந்த விஷயமா இருந்தாலும் மனசு விட்டு பாராட்டணும். நல்லா இருக்கு இந்த ஷர்ட் உங்களுக்கு, அதே வெள்ளை சட்டை தான் அந்த ஆள் போடுறாரு, என்ன பண்றது, சட்டையை மாத்த மாட்டேங்கிறார். இருந்தாலும் 2 நாள் சொல்லி பாருங்க, அடுத்த நாள் நல்ல சட்டை போட்டுட்டு வருவார். பாராட்ட வேண்டியது, மற்றவர்கள் எதிரில் விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்த வேண்டும் தம்பாரது. காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்த வேண்டும். இந்த தேசத்தினுடைய யோகிகள் ஞானிகள் இதை செய்திருக்கிறார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாரதா தேவியும் வாழ்ந்த வாழ்க்கையில ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிஷ்யர்களோடு பேசிட்டு இருப்பாரு. சாரதா அன்னை உள்ள போய் அந்த வேலையெல்லாம் செஞ்சு, வீட்டெல்லாம் அவங்க தான் செய்வாங்க, வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவர் சிஷ்யர்களோடு பேசுகிறதை அவங்க ஆமோதிப்பதா மாதிரி ஒரு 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 சின்ன சிரிப்பு வரும், அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு வரும். ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிஷ்யர்கள்ட்ட சொன்னாரு, அம்மா என்ன பண்றாங்க பாரு, சாரதா தேவி வந்து முரத்துல புடைச்சிட்டு இருந்தாங்க, முரத்துல புடைச்சாங்க, அப்புறம் சல்லடையில எதையோ போட்டு சலிச்சாங்க. அப்ப ராமகிருஷ்ண சொன்னாரு, இது பாரு, இந்த முறம் இருக்கே, அது உடைக்கிற போது நல்லதெல்லாம் வச்சுக்குது, கெட்டதெல்லாம் வெளியில அனுப்பிச்சிருது. அதான முறம். முறத்துல புடைக்கிற போது தூசு தும்பெல்லாம் வெளியில போயிரும், நல்லது மட்டும் உள்ளேயே இருக்கும். இந்த சல்லடை இருக்கே, அது என்ன பண்ணும், கெட்டதை தான் வச்சுக்கும், நல்லதெல்லாம் உள்ள அனுப்பிச்சிரும். அதை வந்து சொல்றாரு ராமகிருஷ்ண பரமஹம்சர், நாம அப்படித்தான் இருக்கணும், நாம முறம் மாதிரி இருக்கணும், நல்லதெல்லாம் வச்சுக்கணும், கெட்டதை வெளியில அனுப்பிச்சிடணும். சல்லடை மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டதை நாம வச்சுக்கிட்டு நல்லதெல்லாம் வெளியில அனுப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு பரமஹம்சர் சிஷ்யர்களிடம் சொன்னார். இப்போ வழக்கமா சாரதா தேவியினோட முகத்துல ஒரு சின்ன புன்னகை வரும். இன்னைக்கு அது வரல. இவர் அதை கவனிக்கிறாரு. அவர் துறவி, ஆனாலும் மனைவியினுடைய முகக்குறிப்பு என்னன்றதை அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. சிரிக்கல. உடனே சாரதா, நான் சொன்னதுல உனக்கு உடன்பாடு இல்லையான்னு கேட்கிறாரு. உடனே சாரதா தேவி பதில் சொன்னார்கள், மொரம் சல்லடெல்லாம் சரி, நமக்கு எல்லாமே குழந்தைங்க தானே, அதுல எதை வெளியில அனுப்புறது எதை உள்ள வச்சுக்கிறது, எல்லாத்தையும் நம்மள்ட்ட தான் வச்சுக்கணும். எதையும் வெளியில அனுப்ப முடியாது, எதையும் தள்ள முடியாது, அத்தனையும் குழந்தை தான், எல்லாமே நல்ல குழந்தைங்க தான் சாரதா அன்னை பதில் சொன்னார். உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் கை கூப்பி தொழுதார், கை கூப்பி தொழுதார். நீதான் காளியினுடைய ஸ்வரூபம். ஏன்னா சக்தி அப்படிதான் செய்வா. கெட்டவன்றதுக்காக ஒரு மனுஷனை வெளியில அனுப்பிச்சிட்டானா அவ என்ன கிளாஸ் டீச்சரா? தப்பு செஞ்சதுக்கு ஒரு குழந்தைய வெளியில அனுப்புறதுக்கு? அவள் அன்பின் ஸ்வரூபம், தப்பு செஞ்சாலும் அவளோட குழந்தை தான் நாம என்று சொன்ன சாரதாவை நீ என்னுடைய காளியின் ஸ்வரூபம் என்று கைகூப்பி தொழுதார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்போ இங்க பேசும்போது சொன்னாங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் ஞானி, சாரதா சாதாரணமான பெண் தானே, அவளும் தொழத்தக்கவளா என்றால் ஒரு பூவோடு சேர்ந்து நாரும் மணம் வீசுவது போல ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற துறவியோடு வாழ்ந்த வாழ்க்கையில் அவரை காட்டிலும் மணம் வீசுகின்றவளாக சாரதா உயர்ந்து விட்டார். இந்த தேசம் இதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது.